ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 532வது ஸ்லோகம் இது. மணிபிஹி சிதரக்த பீத கிருஷ்ணைஹ பவதி காஞ்சன பாதுகே விசித்ரா யுகபேத விகல்பிதம் முராரேஹ யுகபத் தர்சயதி இவ வர்ணபேதம். மணிபிஹி சித ரக்த பீத கிருஷ்ணைஹ பவதி காஞ்சன பாதுகே விசித்ரா யுகபேத விகல்பிதம் முராரேஹ யுகபத் தர்சயதி இவ வர்ணபேதம். கூப்பிடுறார் காஞ்சன பாதுகே, தங்கமயமான பாதுகையே, மணிபிகி உமது ரத்ன கற்களினால், சிதன வெண்மை, ரக்த சிவப்பு, பீத மஞ்சள், கிருஷ்ணைஹி கருமை என்று பல வண்ணங்களையும் பவதி தேவரீர் விசித்திரா விசித்திரமாக காட்டுகிறீர். அர்த்தமாக இருக்கு. பல வண்ணங்களை காமிக்கிறது மணிப்பாதுகையில் இருக்கிற ரத்ன கற்கள். இவர் ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கார், வெண்மை, சிவப்பு, மஞ்சள், கருமை என்று ஆச்சுன்னா கலர் காமிக்கிறது. யுகபேத பல்வேறு யுகங்களில் முராரேகே முராரி விகல்பிதம் எடுத்துக்கொண்ட வர்ணபேதம் வர்ணங்களை கிருத திரேதாயுக துவாபர கலியுகங்களில் பெருமான் ஏற்றுக்கொண்ட வண்ணங்கள் அந்த யுகவத் தர்சயதி இவ யுகங்களின் கிரமத்தில் காட்டுகிறீர்கள் போலும் அப்படி தோன்றுது. பெருமான் எடுத்துக்கொண்ட அந்த வர்ணங்களை எல்லாம் நீர் உமது ரத்னக்கற்களின் ஒளி மீளம் ஒளியினால் உலகுக்கு காட்டி கொண்டிருக்கிறீர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த ஸ்லோகம். அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். தோமர்த்தனம் படிச்சுடலாமா? மணிபிஹி சிதரக்த பீத கிருஷ்ணைஹ பவதி காஞ்சன பாதுகே விசித்ரா யுகபேத விகல்பிதம் முராரேஹ யுகபத் தர்சயதி இவ வர்ணபேதம். தர்சயதினா காண்பிக்கிறதுன்னு அர்த்தம். இவன்னா அது போல எமக்கு தோன்றுகிறது, அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு மணிப்பாதுகையே கேட்குற மாதிரி இருக்குது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.